India versus England match England ஜெயிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 14 ஓவர் ஸ்பேர் வச்சு ஜெயிச்சிட்டாங்க. இதுல இங்கிலாந்து ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமா யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய ஓப்பனிங் பேட்ஸ்மேனு ben duckett தாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அசால்ட்டா 60 ரன் அடிச்சிட்டாரு. சரி, செகண்ட் இன்னிங்ஸ்ல பார்த்தா அவரோட விக்கெட்லாம் லூஸ் ஆயிருந்துச்சுன்னா இந்தியா வந்து ஈஸியா ஜெயிக்க கூட வாய்ப்புகள் கூட இருந்துச்சு. ஆனா அவர் அப்படிலாம் லேஸ்ல இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு 149 ரன் அடிச்சிருக்காரு. அந்த 149 ரன்னும் பார்த்தீங்கன்னா ஏதோ டெஸ்ட் மேட்ச் விளையாடுற மாதிரிலாம் அவர் விளையாடல, ஏதோ 50-50 டி20 விளையாடுற மாதிரி தான் விளையாண்டுட்டு இருந்தாரு. ஒவ்வொரு பாலையுமே ஸ்கோர் பண்றதுக்கு தான் அவர் ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. யாராச்சும் டெஸ்ட்ல போயிட்டு ரிவர்ஸ் ஸ்வீப் அதிகமா ஆடி நான் பார்த்தே கிடையாது. நம்ம ஊர்ல ரிசர்வ் பண்ணிட்டு ஆடுவாரு. அடுத்து பார்த்தா ben duckett தாங்க நிறைய ஆடிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட எல்லாமே ரிவர்ஸ் ஸ்வீப் அவர் ஆடினதெல்லாம் மாட்டினுச்சு. அதாவது ஸ்பின்னர்ஸை நல்லாவே ஸ்வீப் பண்ணாரு. அதே போல ஃபாஸ்ட் பவுலர்ஸையுமே பின்னாடி தூக்கி விட பார்த்தாரு. இந்த மாதிரி ஒரு அதிரடி ஆட்டக்காரரா ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா வந்து இங்கிலாந்துக்கு 2002 அவர் திரும்ப வந்திருக்காரு. அவர் 2016லயே வந்து டெபியூட் ஆயிட்டாரு. ஆனா சில பல காரணங்களால அவர் சரியான பர்ஃபார்மன்ஸ் இல்லை, அவருக்கான டைம் அது அப்போ இல்லை. 2022 பாத்தீங்கன்னா ben stokes திரும்பி கேப்டன் ஆகுறாரு இங்கிலாந்து டெஸ்ட் டீமுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய கோச்சு மெக்கல்லம் வராரு. புதுசா எல்லாம் வரவும் அவங்க ஒரு புது சிஸ்டத்தையும் கொண்டு வராங்க, பாஸ்பால் கிரிக்கெட்டுன்னு. என்னன்னா டெஸ்ட் மேட்ச்லயே அவங்க வந்துட்டு சும்மா பொறுமையா நிதானமாலாம் ஆடுறது எங்களுக்கு தெரியாது, நாங்க வந்து எங்க பேட்ஸ்மேன்ஸை வந்து ஒரு 8வது டவுன் வரைக்கும் வச்சிருக்க போறோம், நாங்க ஒரு அதிரடி ஆட்டத்தை ஆட போறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த மெக்கல்லம் அண்ட் கோ வந்துட்டு ஒரு முயற்சியை ஏற்படுத்தினாங்க. அதோடைய வெளிப்பாடு தான் பாத்தீங்கன்னா இப்ப 371 ரன்னை கூட அவங்க அசால்ட்டா ஒரு நாள்ல சேஸ் பண்ணியிருக்காங்க டெஸ்ட்ல. அதாவது என்னதான் டெஸ்ட்ல நீங்க 90 ஓவர் இருந்தாலும் நீங்க 370 ரன் வந்து 50 ஓவர் மேட்ச்ல ஆடுற மாதிரிலாம் ஆடி இங்க விளாண்டு ஜெயிச்சிட முடியாது. பட் ஆனா இந்த டீம் வந்து அதை பல முறை செஞ்சு காட்டியிருக்காங்க. 250 பிளஸ் ரன் சேஸ் அப்படிங்கிறத வந்து இங்கிலாந்து டீம், அதுவும் குறிப்பா ben stokes கீழே இருக்கிற இந்த டீம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. நிறைய முறைனா நான் எப்படி சொல்றேன்னா ஒரு 8 முறை வந்து இவங்க சக்சஸ்ஃபுல்லாவே வந்து சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபோர்த் இன்னிங்ஸ்ல வந்து இங்கிலாந்துங்கிறது ஒரு டீம் வந்து இப்போ பேய் மாதிரி ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பேய் மாதிரின்னு நான் எதை சொல்றேன்னா அக்ரஷனாகவும் இருக்காங்க, அதிரடியாகவும் இருக்காங்க, அந்த சேஸை பண்ணி முடிக்கிறாங்க. அதுக்கு மூல காரணமா முதன்மை காரணமா இருக்கிறது வந்து ben duckett தாங்க. ஏன்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேனா போய் அதுவும் குறிப்பா அந்த பாஸ்பால் எரல நிறைய செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அதே போல நிறைய 50ஸும் அடிச்சிருக்காரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இந்த பீரியட்ல மற்ற டீமை கம்பேர் பண்ணும் போதும் இவர் தான் வந்து நிறைய செஞ்சுரிஸ் வச்சிருக்கதா சொல்றாங்க. அவருடைய பேட்டிங் ஃபியூச்சர்ஸா பார்த்தோம்னா அதிரடியான அந்த ஸ்ட்ரோக்ஸ், அதே போல கால்குலேட்டட் ரிஸ்க்குங்க. டி20 50 ஓவர்ஸ்ல எடுக்கிற மாதிரி டெஸ்ட் மேட்ச்லயுமே இவர் ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கிறாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து ரொம்பவே குறைந்த பால்கள்ல நல்லாவே ரன்ஸ் வச்சிடறாரு. எப்படின்னா ஒரு 50 ஓவர்ஸ்ல ஒத்த ஒத்தையா ஸ்ட்ரைக் ரேட் பண்ணுவாங்கல்ல, ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணுவாங்களா, அதே மாதிரி இவர் நிறைய ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. திடீர்னு பார்த்தா 4 கண்ணாபின்னான்னு அடிச்சிடறாரு. 6 அதிகமாக அடிக்கலனாலும் ஆனால் இவருடைய ரன்ஸ் வந்து ரொட்டேட் பண்ற அந்த ஸ்கில் வந்து இவருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அது ரொம்பவே டீமுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு ஒரு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இவர் கிட்டத்தட்ட ஒரு 32 மேட்ச் ஆடி இருக்காருங்க. இந்த 32 மேட்ச்ல இவர் எத்தனை டெலிவரியை மிஸ் பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜை பார்த்தா 3.5 தாங்க. 32 மேட்ச்ல ஒரு 3.5% தான் வந்து டெலிவரியே வந்து இவர் வந்து மிஸ் பண்ணியிருக்காரு, பீட்டன் ஆயிருக்காரு அப்படின்னு பார்த்தா 10% பாலை வந்துட்டு இவர் எட்ஜ் வாங்கியிருக்காரு. அதே போல ஒரு 6% வந்துட்டு இவர் வந்து பீட்டன் ஆயிருக்காரு. ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா, அதுவும் அதிரடி பேட்ஸ்மேனா இருக்கவங்களுக்கு இந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை தரக்கூடிய நம்பர்ஸாக தான் இது எல்லாருமே பார்க்குறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா இவர் அடித்த ஷாட்ஸ் எல்லாம் பார்த்தா ஸ்வீப்பு, டிரைவு, அதுக்கப்புறமா ரொம்பவே ஈஸியாக இதை நான் வச்சுக்கிட்டே ஒரு 149 ரன் அடிச்சிட்டாரு. அவருக்கு சில லென்த்தெல்லாம் வந்து ரொம்பவே கஷ்டமான லென்த்து, அப்படியெல்லாம் லென்த்து போட்டதுனால தான் இந்தியன் பவுலர்ஸ் நல்லபடியாக போட்டதுனால தான் இவர் குறைஞ்சபட்ச ரன் அடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அனாலிசிஸ் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய பார்ட்னரான கிராலிக்கும் இவருக்கும் நல்லாவே ஒரு மைண்ட் செட் உண்டு. இவர் அதிரடி மோடுக்கு போனார்னா அவர் வந்து ரொம்ப காமன் செக்யூரா ஆடுவார். அதே போல அவர் அதிரடி போனார்னா இவர் ரொம்ப காமன் செக்யூரா ஆடுவாங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி இதுல வந்து யார் அதிகமா அதிரடி மோடுக்கு போவான்னு பார்த்தா டக்கட் தான். டக்கட் யார் அப்படின்னு பார்த்தோம்னா 11 வயசுல இருந்தே கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காரு. அவரோட ஸ்கூல்ஸ், அதுக்கப்புறம் நாட்டிங்கம் ஷைருக்கு ஆட ஆரம்பிச்சிருக்காரு, அடுத்து நார்த்தாம்டனுக்கு ஆடிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. 15வது வருஷம், அதாவது அவருடைய அண்டர் 19லாம் பார்த்தீங்கன்னா அவரு நல்லாவே அவருடைய கவுண்டி டீமுக்காகலாம் ஆடி இருக்காரு. இத்தனைக்கு இவர் வந்து ஆல் 3 ஃபார்மேட் பிளேயருங்க. அதாவது ஒயிட் பால்லையும் நல்லா விளையாடக்கூடிய ஆளு, ரெட் பால்லையும் நல்லா விளையாடக்கூடிய ஆளு. 2015 பார்த்தீங்கன்னா அவருடைய டொமஸ்டிக் டீமுக்காக நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆளு. பட் ஆனால் ஃபிட்னஸ் லெவல்லையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லாமல் ரொம்ப லோவாக இருந்திருக்காரு. அதே போல இவருக்கு குடிப்பழக்கம் அப்படிங்கிறது ஒன்று இருந்திருக்கு. அதனால வந்து நிறைய ஒமிட் பண்ணப்பட்டிருக்காரு. பட் அதே இதெல்லாம் முடிஞ்சு அவர் திரும்பி வரும்போது தன்னோட டீமை செமிஃபைனல் வரைக்கும் கூட்டு போயிருக்காரு. 2016 தான் முத முதல்ல வந்து இன்டர்நேஷனல் லெவலில் வந்து டெபியூட் ஆகுறாரு. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து வின்டர் டூர் வந்து பங்களாதேஷ்க்கும் இந்தியாவுக்கும் வராங்க. அதுல பங்களாதேஷ் கூட நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிடுறாரு டெபியூட்டன் மேட்ச்ல. அதுக்கு அடுத்து இந்தியாவுக்கு வரும்போது இவர் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனை ரவிச்சந்திரன் அஸ்வின் வச்சு டப்பு டப்புன்னு முடிச்சிடுறாங்க. அங்க ரொம்பவே மாட்டிக்கிறாரு. இதுக்கப்புறம் பார்த்தா ஆஷஸ் டூர் வந்து சீனியர்ஸ், அதாவது ஆஸ்திரேலியன் 11 கூட இங்கிலாந்து சீனியர்ஸ் விளையாட போகும்போது இவரும் இருக்காரு. ஆனால் டீசெலக்ட் பண்ணப்படுறது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அதுவும் குடிதாங்க. என்னன்னா பார்ல, பெர்த் பார்ல குடிச்சிட்டு இருக்கும்போது ஜேம்ஸ் ஆண்டர்சன் மூஞ்சில பீரை தூக்கி ஊத்திருக்காரு. இது வந்து ரொம்ப பெரிய டிசிப்ளினரி ஆக்ஷனுக்குள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டு இவர் வந்து அந்த டீம்லயும் விளையாடல. அதுக்கப்புறம் இங்கிலாந்து லயன்ஸ்ன்னு சொல்லப்படுற இங்கிலாண்டோட ஏ டீம்லயும் 3 மேட்சா விளையாட முடியாம அடுத்து வெஸ்ட் இண்டீஸ்ல டூர் போகும்போதும் அங்க இங்கிலாந்து லயன்ஸ்ல இவர் சேர்க்கப்படாம ஒமிட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பனிஷ்மெண்ட்டா இவருக்கு தந்திருக்காங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் அடுத்து ரொம்ப நல்லா விளையாட ஆரம்பிச்சது என்னன்னா, இதுக்கு அடுத்து 3 வருஷம் இருந்தாலும் இவர் பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல. பட் டொமஸ்டிக்ல மட்டும் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்காரு. எப்படின்னா 100 பால் match, T20 match, 50 over மேட்ச்னு எல்லாத்துலயுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்காரு. பட் பெருசா வந்து இன்டர்நேஷனல் இவருக்கு சான்சஸ் கிடைக்கல. இப்ப லாக்டவுன்ல பாத்தீங்கன்னா அவர் திரும்பி தன்னோட ஃபிட்னஸ் லெவல்லாம் ஏத்திக்கிட்டு நல்லா ஆளே வந்து உருவத்திலே நல்லா வெயிட் போட்டு உருவமே மாறி ஒரு வித்தியாசமான ஒரு ஆளா வந்திருக்காரு. இதுக்கப்புறமா 2022 தான் வந்து கம்பேக் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படியே அந்த பேஸ்பால் ஏரால அவர் கொடுத்த கம்பேக் தான் வந்து பல செஞ்சுரிஸ். அடுத்து அவர் ஒரு முக்கியமான ஆளா வந்து இங்கிலாந்து டீம்ல மாறுறாரு. இப்போ அவர் தான் வந்து இந்தியாவோட தோல்விக்கு முதன்கண் காரணமாகவும் இருக்காரு. அவர் தான் ben duckett.